Juicy, spark the happiness. Quench the thirst naturally.
Something is wrong. நம்ம இங்கேருந்து போயிடலாம் வேணும்.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
mithuna rasi நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசி மிதுனம் என்றால் இந்த பதிவு உங்களுக்கு தான். mithuna rasi எப்படி இருக்கும்? புனர்பூச நட்சத்திரம் mithuna rasi இருக்கு, திருவாதிரை நட்சத்திரம் mithuna rasi இருக்கு, மிருகசீரிஷ நட்சத்திரம் mithuna rasi இருக்கு. அப்ப இந்த mithuna rasi அப்படின்னு சொல்லும்போது உபயராசி அப்படின்னு சொல்லுவாங்க. உபயராசின்னா என்னென்ன, ஸ்திரத்தன்மை இருக்காது. அதாவது தானும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி விடக்கூடியவர்களை நீங்க பார்த்துருக்கீங்களா? அவன் நீங்க பத்து பேர் இருந்தீங்கன்னா அதுல ஒத்த அந்த மாதிரி இருப்பான். எல்லாரும் செய்யணும்னு இவன் ஒத்த மட்டும் செய்யாத அப்படின்னுவான், பண்ணாத அப்படின்னுவான். ஆனா அந்த வேலை கரெக்டாக தான் முடியும். ஆனா அவனுக்கு குழப்பம், பயம், பண்ணலாமா வேண்டாமா, தானும் குழம்பி அடுத்தவங்களும் குழப்பிட்டு அந்த வேலையை நடக்க விடாம தடங்கள் பண்ணி கடைசியில் அது முதலும் கோணல் முற்றும் கோணல்ங்கிற மாதிரி, தப்பா இவன் இல்லாத போது செஞ்சுட்டு பாப்பா அந்த வேலையை, ஏன்பா இவன் இருக்கும்போது செய்யற. எத்தனை பேர் நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம் இந்த மாதிரி, உண்டா இல்லையா? நினச்சி பாருங்க. அந்த mithuna rasi அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் என்னென்னா ரொம்ப காமெடியான பர்சன், நல்ல பர்சன், கூட உடன் இருக்கிறவங்களை எல்லாரும் சிரித்து சந்தோஷமா. என்னென்ன mithuna rasi வந்து பார்த்தீங்கன்னா தன்னை முதல் தன்னை வந்து கௌ முதல் முதல் நிலை கௌரவப்படுத்திக்கணும்னு நினைப்பாங்க. தன்னை வந்து தான் தான் எல்லாத்துலேயும் முன்னாடி நின்று எல்லாம் செய்யணும், தனக்கு தான் பேர் இருக்கணுன்ற மாதிரி சில பேர் நினைக்கக்கூடிய யோகங்கள்லாம் உண்டு. அதுவும் திருவாதிரை நட்சத்திரம் mithuna rasi கோபமும் வரும், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொட்ட முன்னோருக்கும் கோபம் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. புனர்பூச நட்சத்திரம் mithuna rasi இதில் கொஞ்சம் விதி விலக்கு, ரொம்ப கோவப்பட மாட்டாங்க. இருந்தாலும் அப்படியே கொஞ்சம் அதே மிருகசீரிஷ நட்சத்திரம் சிரிச்சுன்னு போயிடுவாங்க, சரி பரவாயில்ல அவன் சுபாவம் அதுதான் அப்படின்னு. சில பேர் இந்த மாதிரிலாம் உண்டு. திறமை, புத்திசாலித்தனம், பேச்சாற்றல் ஆகியவற்றில் சிறந்தவர்கள். உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? பேச்சாற்றல் உங்ககிட்ட பேசுறதே உங்ககிட்ட தான் கற்றுக்கணும், அந்த மாதிரி பேசுவீங்க. புத்திசாலித்தனம் நிறையா இருக்கு, இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். புத்திசாலித்தனம் நிறையா இருக்கு, திறமை இருக்கு, எந்த வேலை கொடுத்தாலும் நல்லா செய்யக்கூடிய திறமை இருக்கு. ஆனால் மனம் விரைவாக மாறும். நான் சொன்னேன்னா மனம் விரைவாக மாறும். உங்களுக்கு மூடு இருக்கும்போதே ஏதாவது ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மூடு இருக்கும்போதே கிளம்பிடணும். இல்லைன்னா மனசு மாறிவிடும். இல்லை இன்னைக்கு ஊருக்கு போனால் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு விடுவீங்க. உண்டா இல்லையா? பண்ணுவீங்க. ஒரே நேரத்தில் இரண்டு விஷயங்களில் ஈடுபடுவீர்கள். அதாவது mithuna rasi பொறுத்தளவுக்கு இப்போ ரெண்டு வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வேலையிலுமே கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல வேலை ஓடிக்கிட்டு இருக்கும், அந்த இடத்துலையும் வேலை, ரெண்டு இடத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. இங்கேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க, அங்கேயும் பண்ணுவாங்க. ஆனால் திறமையான, அதுக்கு தான் திறமையான அவர்கள் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அந்த mithuna rasi. அடுத்ததில் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அடுத்ததாக இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த காதல் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு லவ் சக்ஸஸ் ஆகிடும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டையினால் பிரிந்து போகுதல் அப்படிங்கிறது இருக்கும். சண்டையினால் பிரிஞ்சு போயிடுவாங்க. சில பேர் வந்து ஒரு நான் சொல்கிறேன்னு கோச்சுக்காதீங்க, இது உண்மைதான். சில பேர் வந்து என்னென்னா பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இந்த பெண்ணு நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், இந்த பொண்ணு வந்து இதாக மாட்டேங்குது, நான் சொன்னால் அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது, ஏதாவது விஷயம். சில பேர் சொல்கிறாங்களே, அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்களே, என் பொண்ணு நல்ல பொண்ணுங்க, அந்த அவன் ஏதோ வசியம் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோமா? அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் சில நேரங்களில் நம்பிக்கை தாண்டி பேசுவதால் சில நேரத்தில் வந்து பிரச்சனைகளும் வருகிறது. திருமணத்திற்கு பின் வாழ்க்கை மேம்படும். இவங்களுக்கெல்லாம் லவ் மேரேஜ்லாம் வந்து திருமணத்திற்கு பின் வாழ்க்கை மேம்படும். பொதுவாகவே திருமணம் நடந்தவர்கள் திருமணம் ஓரளவுக்கு தம்பதிகள் ஒற்றுமையாக இருப்பாங்க, ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். திருமணம் மறுமணம்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். விவாகரத்து பா கூடியமான வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு விவாகரத்து அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கும். இவங்களால வாழ்க்கையில் ஒத்து போகவே முடியாது. முதல் மனைவி குழந்தைகளும் இருக்கும், பிரிஞ்சு இருப்பாங்க, டிவோர்ஸ் கேஸ் ஓடின்னு இருக்கும். ஆனால் வந்து இவங்க வந்து பிரிஞ்சு தான் இருப்பாங்க. இவங்க ஒரு இடத்துல வேலை செய்வாங்க, அந்த பொண்ணு ஒரு இடத்துல இருக்கும், தாலி வரைக்கும் கட்டி வச்சுட்டு உட்காந்துருக்கும். நான் சிங்கிள் மதராக இருந்துட்டு போகிறேன் போதும், எனக்கு இதே போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. இல்லைன்னா சொல்லுவீங்களா? இல்லைன்னு இந்த Behind Bakthi பார்க்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே கண்டிப்பாக ஆமாம் இது என் வாழ்க்கையில் நடந்தது அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்களாக தான் இருப்பீங்க கண்டிப்பாக. அதே போல் உங்களுடைய தொழில், பணம் அப்படின்னு எடுத்துனோன்னா, தொழில் அப்படின்னு எடுத்துட்டோன்னே ஓரளவுக்கு தொழிலெலாம் நல்லபடியாக போகும். நல்லபடியாக தொழிலெலாம் நல்லபடியாக செய்வீங்க, உற்சாகமாக செய்வீங்க, தொழில் மேம்படும். அகலக்கால் வைக்காமல் போனீங்கன்னா நல்லா இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலும் நல்லா இருக்கும். ஆனால் உங்கள் ராசிக்கு அவங்க இவங்களோட ஒத்து போவாங்களா, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இவங்க ஒத்து போவாங்களான்னு பார்த்து நீங்கள் செய்யணும். அப்போ உங்களுக்கு அது ஒத்து போகும். வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் வரும். அதுக்குன்னு எனக்கு ஏற்ற மாதிரி வேலை இருந்தால் தான் நான் செய்வேன், இல்லைன்னா நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. வேலை இருக்கிற இடத்துல நாலு பிரச்சனை இருக்க தான் பண்ண தான் பண்ணுவான். அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்கா? இல்லை தானே. எல்லாம் ஒரு இடத்துக்கு வேலைக்குன்னு போனால் நாலு பேர் நாலு பேச தான் பேசுவான், சொல்ல தான் சொல்லுவான், வேறு வழி இல்லை, கேட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லைங்க. என்ன பண்ணுறது? நம்ம கமிட்மெண்ட்டு, நமக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை, இதை இது வேலையை விட்டு அடுத்து எங்கே போவ சொல்லுங்கள்? அதனால் எது செய்யணும் செய்யக்கூடாதுன்னு யோசித்து செய்யுங்க எந்த ஒரு விஷயத்தையும். இதெல்லாம் வந்து உங்களுடைய ஜென்மராசி பலன்களாக இருக்கிறது, அதுக்காக நான் சொல்கிறேன். அதே போல் பணம் சேர்க்க தாமதம் ஏற்படும். பணம் சேர்க்க முடியாது. ஏதாவது ஒரு விஷயம் பணம் சேர்க்கணும், ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணணும்னு தாமதமாக தான் செய்கிற மாதிரி இருக்கும். சீக்கிரமாக பணம் சேர்க்க முடியாது. சில பேருக்கு வந்து ஒரு சில பேருக்கு வருமானம் அப்படிங்கிறது சில சொற்ப வருமானமாக இருந்தாலும் சில பேருக்கு சந்தோஷமாக இருக்கும். செலவு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். அதாவது அடிக்க ரொம்ப காசு செலவு பார்த்து செலவு பண்ணுங்க, பார்த்து இருக்கணும் லைஃப்பில். பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன்ஸ், விஷுவல் கம்யூனிகேஷன்ஸு, மீடியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இருக்கும். வணிகம், கல்வி சம்பந்த கல்வித்துறையில் இருக்கக்கூடிய, நீதித்துறையில் இருக்கக்கூடியவர்கள், பதிவுத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதே போல் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு அவப்பெயர்கள் வந்து மறையும். அதே போல் தொழில் தொடங்கினால் ஊக்கத்துடன், ஆனால் தொடர்வதில் சற்றே சோர்வும் வரும். அதாவது ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுறுசுறுப்பு போக போக இருக்காது. அது கொஞ்சம் கடைசி வரைக்கும் வச்சுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. தாயாருடன் நெருக்கம் அதிகமாக இருக்கும். அம்மா கிட்ட எதா இருந்தாலும் சொல்றது, பேசுறது. அப்பா விரோதியாக இருப்பார், அம்மா கிட்ட தான் எதா இருந்தாலும் சொல்றது. ஏன் அப்பா என்ன பாவம் பண்ணாரு? ஆனால் எல்லாமே அம்மா கிட்ட தான் சொல்றது. பாதி பேர் வந்து அப்பாவை வெறுத்து வெறுத்துருவான், பாதி பேர் அப்பாவே வேண்டாம் அப்படிங்கிறவங்களாம் இருக்கான். அம்மா அப்பா இல்லாமல் அம்மா வந்துட்டாங்களா? ஆனால் அம்மா தான் எதா சொல்கிறதா இருந்தாலும் அம்மா தான், பேசுகிறதா இருந்தாலும் அம்மா தான், பணம் கொடுக்கறதா இருந்தாலும் அம்மா தான், எல்லாமே அம்மா தான். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள். அப்பா ஒன்றுமே சொல்ல மாட்டார், தேவையில்லாமல் அப்பா கிட்ட சண்டை போடுறது, பிரச்சனை பண்ணுறது, மூஞ்சி பா மூஞ்சி பார்த்து பேச மாட்டான். குடும்பத்தில் நட்பு போல் உரையாடுவார்கள் சில பேர். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூளை சோர்வு, ரொம்ப யோசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூளை சோர்வு, ரொம்ப ஹைப்பர் டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, நரம்பியல் பிரச்சனைகள், நரம்பு பிரச்சனைகள், தோள்பட்டை வலி, முதுகு வலி, க குதிகால் வலி, இதெல்லாம் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கர்ப்பப்பை பிரச்சனைகள், இது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலி அதிகமாக இருக்கும், மன வலி அதிகமாக இருக்கும், தூக்கமே இவங்களுக்கு இருக்காது. சில நேரத்தில் நிம்மதியாக படுத்து எழுந்திருந்தோம் அப்படிங்கிறது இருக்காது. அதே போல் உங்களுடைய பூர்வ ஜென்மா கர்மா அப்படின்னு சொல்லும்போது கடந்த பிறவியிலே பேச்சால் ஏற்படும் பிரச்சனைகளும் உறவுகளில் துரோகமும் உங்களுக்கு போன ஜென்மத்தில் உங்களுக்கு இருந்திருக்கலாம். மிதுன ராசிக்கு பூர்வ ஜென்மத்தில் உங்களுக்கு உறவுகளால் துரோகமும் பேச்சால் ஏற்படும் பிரச்சனைகளும் அதிகம் இருந்திருக்கலாம். இப்பிறவியிலே உங்கள் வார்த்தைகள் வாழ்வை மாற்றும், உங்கள் வார்த்தைகள் வாழ்வை மாற்றும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லும்போது எப்போதுமே வந்து புத பகவான் வழிபாடு நிறையா பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க, துளசி மாலை சாத்துங்க, நரசிம்மருக்கு துளசி மாலை சாத்துங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. அதே போல் வந்து திருவெண்காடு போயிட்டு வாங்க டைம் கிடைக்கும்போது. அதே போல் ந நவகிரக ஸ்தலத்தில் புத பகவான் திருவெண்காடுல இருக்கார், அங்கே போய் இது பண்ணிட்டு வாங்க. அதே போல் அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட நாள் அப்படின்னு எடுத்துக்கும் போது புதன், சனி, வெள்ளி இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாளாக அமையும். மிதுன ராசிக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஓம் மகாவிஷ்ணவே நமஹா, ஓம் மகாவிஷ்ணவே நமஹா, ஓம் மகாவிஷ்ணவே நமஹா. சொல்லுங்க, நிறைய சொல்லுங்க, உங்களால் எவ்வளவு முடியுமோ சொல்லுங்க. வாழ்க்கையில அமோகமா இருங்க. வாழ்க வளமுடன்.